அந்த தேவர்க்கும் மூவர்க்கும் எவர்க்கும் கரிபட்ட எவர்க்கும் மூவர்க்கும் எவர்க்கும் கரிபட்ட ஈசன் கொள்ளுவானே தனி ஈசன் கொள்ளுவானே ஈசன் கொள்ளுவானே தனி ஈசன் கொள்ளுவானே. அந்த தேவர்க்கும் மூவர்க்கும் தேவர்க்கும் மூவர்க்கும் எவர்க்கும் கரிபட்ட ஈசன் கொள்ளுவானே தனி ஈசன் கொள்ளுவானே. தாயா தேவியா இன்ற தாயா தேவியா இன்ற சூரியன் சுதன் ஐவந்தோன் சூரியன் சுதன் ஐவந்தோன் ஈசன் கொள்ளுவதாகினேன். வேடிக்கையாக வேடிக்கையாக தனி ஈசன் கொள்ளுவதாகினேன். ஆந்திர துந்துமி வாத்தியம் முழங்கிட ஆந்திர துந்துமி வாத்தியம் முழங்கிட ஆந்திர துந்துமி வாத்தியம் முழங்கிட அஷ்டகிரகங்கள் அருகில் சூழ்ந்திட. சபாஷ்! கிரகமைந்தர்களா, என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் பாதமதி தான் பணிந்த பாலர்களா அப்ப சீலர்களா அப்ப பாலர்களா இந்த பாருலகில் வந்திருப்பீர்.
சாமி ஆமா.
என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் என்னுடன் சேர்ந்து நீண்ட நாள் சந்தோஷமாகத்தானே வாழ்ந்திருப்பீர்.
உத்தரவு சாமி.
சொல்லியாச்சு. நிறைய
கால் ஒன் சைடு தான் வையா, போதும் விடு.
சத்தம் போடாதீங்க.
இதுக்கு மேல யாருமே பேசவே கூடாது, சத்தமே போடக்கூடாது, சைலண்டா இருக்கணும்.
பாய் பாய், கொஞ்சம் எடுத்துருவாங்க.
பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், மதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உண்ணாதென்று உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்று ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன்.
ஆமா. படிக்கின்றேன், கூடுகின்றேன், கொலைகின்றேன், உண்ணுகின்றேன், ஆஹா. உறங்குகின்றேன், ஆஹா. ஆடுகின்றேன்.
அந்தோ இச்சிறிய நாளாவது என்ன?
ஆஹா.
நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
ஆமா.
நான் தான் இந்த சாலையை அமைத்தேன், நான் தான் அந்த ஆலயத்தை எழுப்பினேன், நான் தான் இந்த மாளிகையை நிறுவினேன், நான் தான் இந்த திருவிழாவை நடத்துகிறேன்.
ஆஹா. அழைப்பினேன், நிறுவினேன், நடத்துகிறேன்.
நான் ஒருவன் இந்த ஊரில் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது.
இல்லை என்றால்
ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை.
நான் தான் செய்யறேன், நான் தான் செய்யறேன்
ஆஹா.
தெரியாது.
அப்படி என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனால் நாம எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது.
ஆ. செய்ய முடியாது.
இறைவனாகப்பட்டவர் பாட்டு வித்தால் பாடுகின்றேன், இறைவன் பாடச் சொல்லியதால் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆ. பாடுகின்றேன். ஆஹா. ஆமா.
அது மட்டுமா, நம்மையெல்லாம் இன்றைய தினத்திலே இந்த புனிதமான நாள்
ஆ. ஆ. ஆஹா.
விசுபாவசு ஆண்டு
ஆண்டு
வைகாசி மாதம் இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம்.
ஆஹா. பூச நட்சத்திரம்.
இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரமும் இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம்.
சொல்ல ஆ. நட்சத்திரம்.
அப்பேற்பட்ட அவருடைய நட்சத்திர நாளிலே இந்த புனிதமான சுக்கிரவாரம் இரவு விடிந்தால் சனிவாரம், இப்பேற்பட்ட இந்த புனிதமான நாளில் இன்றைக்கு இப்பேற்பட்ட இந்த கிராமம் என்ன கிராமம்?
ஆ. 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 சனிவாரம். ஆமா. ஆ.
செருவத்தூர் கிராமம்.
சிறுவத்தூர் கிராமத்திலே இத்தனை அன்பு உள்ளங்களும் ஒன்றாக கூட வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை.
ஆமா. ஆஹா. கூட வேண்டும். கட்டளை.
இறைவனாகப்பட்டவர் நம்மையெல்லாம் கூட்டு வைத்திருக்கிறார்.
ஆ. ஆஹா.
நாம் கூடியிருக்கிறோம்.
ஆமா.
நம்மை கூட்டு வைத்த அந்த பிரபஞ்ச சக்திக்கு முதலிலே நாம் தலைவணங்கியே தீர வேண்டும்.
ஆ. தலை வணங்குகிறோம்.
கூட்டி கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன்.
கூடுகின்றேன், கொல்லுகின்றேன்.
நம்மையெல்லாம் இப்படியெல்லாம் இந்த இடத்திலே பேச வேண்டும்.
ஆஹா பா
இவர்கள் அத்தனை அன்பு உள்ளங்களும் ஒன்று கூடி அருமையான வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும், நல்ல விஷயத்தையே பேச வேண்டும் என்பது இறைவனாகப்பட்டவர் நம்மை குழைவித்ததால் குழைந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ உச்சரிக்க வேண்டும், பேச வேண்டும். ஆமா. ஆஹா ஆ உண்ணுகின்றேன்.
அது மட்டுமா, ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன். இந்த மக்கள் சோறு போட்டதுனாலதான் நீங்க சாப்பிட்டீங்க.
ஆமாங்க.
இல்லை என்றால் நீ பெரிய கோடீஸ்வரனாக கூட இரு, இன்றைக்கு நீ பட்டினி என்று உன்னுடைய தலையெழுத்திலே பிறக்கும் பொழுது எழுதியிருந்ததேயானால் 1 கோடி ரூபாய் உன் பாக்கெட்ல இருந்தாலும் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனாலும் நீ போன நேரத்துக்கு அங்க சோறு கிடைக்காது.
ஆஹா இரு. ஆ ஆமா. ஆஹா சோறு கிடைக்காது தாங்க.
ஆனால் அவன் பிச்சைக்காரனா கூட இருக்கட்டும், அவனுக்கு பிரியாணி சோறும் கிடைக்கும்.
ஆ ஆமா. ஆமா.
ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன்.
உண்ணுகின்றேன்.
இன்றைய பொழுது நமக்கு அற்புதமான உணவை வழங்கிய அந்த அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியும் கூறி, சரியான உணவு பசியான நேரத்திற்கு அறுசுவையோடு உணவு கொடுத்த அந்த புண்ணிய ஆத்மாக்களுக்கும் நன்றி.
ஆ ஆ ஆமா. பூரி. ஆமா. நேரத்தில் உணவு கொடுத்த ஆமா.
ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன்.
உண்ணுகின்றேன்.
அது மட்டுமா, உறங்குவித்தால் உறங்குகின்றேன்.
ஆஹா உறங்குகின்றேன்.
இந்த கிராமத்திலே
ஆ
இவ்வளவுதான் மக்கள் தொகையா?
ஆமா இருக்குதுங்க.
இல்லை இருக்குங்க,
அவங்களா எங்க
வருவாங்க நாளைக்கு காலையில.
வீட்டில் பாதி பேர் தூங்கி கொண்டிருக்கிறார்கள்.
தூங்கி கொண்டு இருக்கிறார்,
ஆமா சாமி.
உறங்குவித்தால் உறங்குகின்றேன்.
உறங்குகின்றார்.
அவர்களை உறங்க சொல்லி இருப்பதால் அத்தனை அன்பு உள்ளங்களும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா ஆமா.
ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்று ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன்.
உண்ணுகின்றேன், உறங்குகின்றேன். ஆமா. ஆடுகின்றேன்.
இறைவனாகப்பட்டவர் நம்மை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார், நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆடிக்கொண்டு இருக்கிறோம்.
அப்பேற்பட்ட நாமெல்லாம் இரவு நேரத்திலே சற்று நேரங்கள் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா.
அப்படியாகத்தானே பல ஜென்மங்களாகத்தானே அரிது அரிது மானிடராக பிறப்பதே அரிது.
ஆ ஆ அரிது.
அப்படி மானிடராக பிறந்த பொழுதிலும் கூன் குருடு செவிடு பேடு இப்பேற்பட்ட அங்க ஊனங்கள் இல்லாமல் பிறப்பது அதை விட மிகப்பெரியதுதான்.
ஆமா. பேடு மிகுந்த பெரியது.
அதிலேயும் பெண் ஜென்மம் நீக்கி ஆண் ஜென்மம் எடுத்து பிறப்பது அதை விட மிகப்பெரியதுதான்.
ஆ நீக்கி சரிதான்.
அப்படி பல ஜென்மங்கள் ஆகத்தானே புண்ணியம் செய்திருப்பார் அல்லவா?
ஆ ஆ ஆஹா
இந்த பூவுலகிலே நாம் அத்தனை பேர்களும் மானிடாக்களாகத்தானே நாம் பிறந்திருக்கிறோம்.
பிறந்திருக்கிறோம்.
அப்படி நாம் மானிடாக்களாகத்தானே பிறந்திருக்கிறோம் அல்லவா?
ஆ ஆமா.
நாம் பிறப்பதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய
லெட்டருக்குள்ள உட்கார சொல்லு, சேர்ல உட்கார சொல்லு, லெட்டருக்குள்ள உட்கார சொல்லு.
ஆ
நம்மை எல்லாம் 10 மாதம் 300 நாள் சுமந்து தன்னுடைய உதரத்திலேயே பாலாக்கி கொடுத்து நம்மை மார் மீதும் தோள் மீதும் சுமந்து ஆராட்டி சீராட்டி வளர்த்த அந்த ஈன்றெடுத்த தாய்க்கு முதற்கண் வணக்கம்.
சுமந்து பாலாக்கி கொடுத்து சுமந்து வளர்த்த தாய். வணக்கம் வணக்கம்.
அந்த தாயாகப்பட்டவள் காண்பித்த பிறகுதான் இவர்தான் உனக்கு தந்தை என்றே தெரிய வரும்.
ஆ ஆ தெரியும்.
நாம் பிறப்பதற்கு காரணகர்த்தாவாக விளங்கிய அந்த தந்தைக்கு அடுத்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
மாதா பிதா.
ஆ
அப்பேற்பட்ட பிதாவாகப்பட்டவர் என்ன செய்தார்?
என்னங்க
நமக்கோ இந்த பூ உலகிலே ஒரு குழந்தையானது பிறந்திருக்கிறது. இவன் நீதி நேர்மையோடு வாழ வேண்டும், கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு திகழ வேண்டும், இவனுக்கு அறிவு கண்ணை திறக்க வேண்டும்.
பிறந்திருக்குது, வாழ வேண்டும், திகழ வேண்டும், திறக்க வேண்டும்.
அப்படி என்றல்லவோ தந்தையாராகப்பட்டவர் ஒரு குருவிடத்திலே கொண்டு சென்று ஒப்படைக்க நமக்கெல்லாம் அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்த அத்துணை குருமார்களுக்கும் அடுத்த வணக்கம்.
ஆ ஆ ஒப்படைக்க கற்றுக் கொடுத்த வணக்கம்.
மாதா பிதா, அப்பேற்பட்ட பிதாவாகப்பட்டவர் உருவாக்கியவர் தான் குருவாகப்பட்டவர்.
பிதா. ஆ ஆ என்னங்க?
குருவாகப்பட்டவர் என்ன தெரிவித்தார்? நமக்கோ இந்த பூ உலகிலே நம்மையும் மீறிய சக்தி என்று உண்டு.
ஆ ஆஹா சரிதான்.
இவர்தான் விநாயக பெருமான், இவர்தான் முருகப்பெருமான், இவர்தான் மாரியம்மன்.
முருகப்பெருமாள், மாரியம்மாள்.
நம்மையெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருப்பது நம்மையும் மீறிய சக்தி என்று உண்டு உண்டப்பா.
ஆ ஆஹா ஆ
அப்படி என்று நம்மையெல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவினுடைய திரு அருளால் அல்லவா இப்பேற்பட்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நாம் அடைந்தோம்.
ஆ ஆமா வந்தோம்.
இப்பேற்பட்ட இந்த சிறுவத்தூர் கிராமத்திலே நமக்கெல்லாம் அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு விழா நாயகியாகவும் கதாநாயகியாகவும் விளங்கி வரக்கூடிய அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மனுடைய பொன்னார் திருவடிகளையும் இந்த ஊரின் எல்லையிலே இருக்கக்கூடிய அத்துணை கிராம தெய்வங்களையும் அவரவர்களுடைய குலதெய்வங்களையும் வணங்கியவாறு இப்பேற்பட்டு இங்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மனிதர்களாயவர்கள் ஒருவர் கூட மனிதர்களே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆஹா இல்லை, மனிதர் கிடையாது.
இவர்கள் அத்துணை பேர்களும் என்னுடைய கண்ணிற்கு தேவர்களாக தோன்றுகிறார்களே தவிர ஒருவர் கூட மனிதர்களே கிடையாது.
ஆ ஆ தேவர்களா தோன்றுகிறார் கிடையாது.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே.
ஆமா ஆஹா
ஒரு குழந்தையானது பிறக்கின்ற பொழுது பொய் சொல்ல தெரியுமா?
ஆ
தெரியாது சாமி,
திருட தெரியுமா?
தெரியாது சாமி, தெரியாதுங்க.
இல்ல உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு 2 கோட்டை குடிச்சுட்டு நாசம் பண்ண தெரியுமா?
ஆ ஆ தெரியாதுங்க.
தெரியாது.
ஆஹா
அந்த குழந்தைக்கு தெரியாதுங்க.
ஒரு குழந்தையானது நாம் அத்துணை பேர்களும் நாம் பிறக்கின்ற பொழுது தெய்வ தன்மையில் அல்லவா நாம் அவதரித்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஆனால் வளர்க்கப்படுகின்ற விதம், வாழுகின்ற சூழ்நிலை, கூடுவாரோடு சேர்க்கை, இப்படியெல்லாம் நாம் மதி மயக்கத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சூழ்நிலை, சேர்க்கை உண்டு கொண்டு இருக்கிறோம்.
அப்பேற்பட்ட இந்த கற்றறிந்த தெய்வ கடாட்சம் பொருந்திய இந்த சபையிலே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் தாய் தந்தைமார்களுக்கும் வருங்கால சிங்கங்களுக்கும் இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சாதாரண, அதாவது முட்டாள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பெருமக்களுக்கும் ஆமா ஆஹா ஆ இல்லைங்க,
ஒரே ஒரு முட்டாள் பயிலும் கூட இந்த இடத்துல உட்கார்ந்திருக்க முடியாது.
முடியாது தாங்கள்.
அறிவில் சிறந்தவர்கள் மட்டுமே இந்த சபையிலே அமர முடியும்.
ஆமா அமர முடியும்,
அமர முடியும்.
இங்க சொல்லுவது என்னவென்று கேட்க முடியும்.
கேட்க முடியும்.
இதற்கெல்லாம் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இன்றைய இந்த இடத்திலே இந்த இரவிலே குழுமுவதற்கு இறைவனுடைய கட்டளையால் நாம் கூடியிருக்கிறோம் அல்லவா?
ஆமா ஆஹா கட்டளையா ஆ
யாராவது என்றைக்காவது இந்த பூச நட்சத்திரம் சுக்கிரவாரம் இரவு விடிந்தால் சனிவாரம்,
சனிவாரம்.
சனிவாரம்
இந்த இரவு நேரத்திலே இந்த அம்மனுடைய திடல் பகுதியிலே இத்தனை அன்பு உள்ளங்களும் ஒன்றாக கூடுவோம், சந்திப்போம், பேசுவோம் என்று வாழ்நாளில் யாராவது என்றைக்காவது ஒரு நாள் சிந்தித்து இருப்போமா?
ஆ ஆ ஆ இல்லைங்களே.
இறைவனாகப்பட்டவர் நம்மை எல்லாம் இன்றைய இந்த புனிதமான நாளிலே கூட்டி வைத்திருக்கிறார்.
ஆமாங்க. ஆ ஆமா கூடியிருக்கிறோம்.
நாம் கூடியிருக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த புனிதமான நாளிலே அவரவருடைய குலதெய்வங்களை வணங்கி இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும், அது மட்டுமா நம்முடைய நாடக கலைக்குழுக்களுக்கும் அகட விகட பூபதியாக இருக்கக்கூடிய தங்களுக்கும் இந்த சின்னஞ்சிறியவனே அநேக கோடி வந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ வரி. ஆ ஆ ஆ ஆ
இப்பேற்பட்ட பெருத்த சவன்ப ஆத்தானே நான் பிராப்தமான பொழுது என்னுடைய நாமதேயம், என்னுடைய பிறப்பு, என்னுடைய விளக்கம் உமக்கு ஏதாவது புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ பிறப்பு வழக்கம்
நாங்கள் சொன்னால் தெரியும் சார்.
சொன்னாங்க தெரியும்.
அந்த சூரியன் நின்றிடும் வீரிய சனியினும் நானே நானே. அந்த சூரியன் நின்றிடும் வீரிய சனியினும் நானே நானே. உலகில் பெயர், உலகில் பெயர், உலகில் பெயர் சொல்ல வருந்திய வல்லமை குன்றவர் நானே நானே. வீரிய பத்மாசூரன் ஏந்திய, வீரிய பத்மாசூரன் ஏந்திய, வீரிய பத்மாசூரன் ஏந்திய போரிய வார்த்தையால் நீராக செய்தேன். அந்த ஈசனை வந்தேன் வீசி அடித்தது என்றால் என்றால், அந்த ஈசனை வந்தேன் வீசி அடித்தது என்றால் என்றால், இந்த மேனியை, இந்த மேனியை எங்குமே யோனிய பஞ்சரை செய்தேனே அண்ணால் அண்ணால். பாச தருதனை வீசிய யமனை, பாச தருதனை வீசிய யமனை, பாச தருதனை வீசிய யமனை நாசமாக பரமேஸ்வரி விரட்டு. முந்தாய் சிரசில் ஐந்து ஒன்றுமே போக போக, முந்தாய் சிரசில் ஐந்து ஒன்றுமே போக போக, மோக மன்மதனை வேகத்தை தனிதனாக ஆக. அங்கன தண்ணியோடு ராமனால், அங்கன தண்ணியோடு ராமனால், அங்கன தண்ணியோடு ராமனால் சிந்தை விளங்கி இந்த நாள் தானே.
வாழ்க.
என்னுடைய விளக்கம், என்னுடைய பிறப்பு புரிந்து கொண்டீர்களா?
ஆமாம், சொன்னால் சரி சொல்லுங்க.
அப்பேற்பட்ட பல ஜென்மங்கள் ஆத்தாலே புண்ணியம் செய்திருக்கிறார்கள் அல்லவா?
ஆ ஆ ஆமா.
இந்த பூ உலகிலே நாங்கள் அத்தனை பேர்களும் மாயலாக்களாகத்தானே பிறந்திருக்கிறோம்.
ஆ ஆ பிறந்திருக்கிறோம்.
இதுவரைக்கும் தெய்வத்தை நேரால் கண்ணால் கண்டிருக்கிறேன்.
இல்லைங்களே.
சுவாமியை பார்த்தேன், மஞ்சள் வண்ணமாக பார்த்தேன், பச்சை வண்ணமாக பார்த்தேன், 6 காலோடு பார்த்தேன், 7 கரங்களோடு பார்த்தேன்.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
தெய்வத்தை நேரால் கண்ணால் கண்டிருக்கிறேன்.
இல்லைங்களா?
இல்லைங்களா சாமி?
இந்த கூட்டத்தில் யாரையாவது ஒருத்தர் கை தூக்கு சொல்லு.
கேளு கேளு கேளு. தெய்வத்தை யாரா பாத்துக்கிறீங்களா?
யாரா பாத்துக்கிறீங்களா?
யார தெய்வத்தை யாரா பாத்தீங்களா?
இல்லைங்களா?
ஒருத்தர் கூட கை தூக்கலைங்க.
யாருமே பார்க்கல சாமி.
யாருமே பார்க்க முடியல.
அப்படி என்றெல்லாம் நீங்கள் யோசனை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஆமா.
ஆனால் நாம் திறந்தோறும்
ஆ
ஆ ஆ
எத்தனைக்கும் தவறாமல் படிக்கு இறைவனை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
யார் தெரியுமா?
பாருங்க.
யார் சாமி?
இப்பேற்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கு உயிர் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக விளங்கி வரக்கூடிய இந்த அண்டத்தை ஒரு நொடி பொழுது கூட ஓயாமல் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த சூரிய பகவானுக்கும்,
ஆமா ஆமா. ஆ சூரிய பகவான், சூரிய பகவான், சூரிய பகவான்.
சூரிய பகவானுக்கும் மாயா தேவி அம்மனுக்கும் கர்ப்ப சுதனகாத்தானே வாரத்தின் 7வது நாளான சனிவார தினத்தன்று இருள் சூழ்ந்த கங்கோலாவிய வனத்தில் சனிக்கிழமை என்று சரியாக இரவு 12 மணிக்கு அல்லவா நான் ஜனித்தேன்.
ஆ அம்மனுக்கம். ஆமா. ஆ ஆ வனத்தில் ஆ ஆ 12 மணி.
நீங்கள் பிறந்தீங்க.
ஆஹா.
நான் பிறந்த நேரத்தின் மகத்துவம் என்ன தெரியுமா?
என்னங்க சாமி?
அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் இப்பேற்பட்ட இந்த புலகமாகட்டும்,
ஆ. ஆமா. ஆமா.
ஏன் அப்பேற்பட்ட அந்த தேவலோகமாகட்டும், சனிக்கிழமை என்று சரியாக இரவு 12 மணிக்கு எந்த ஒரு குழந்தையும் பிறக்கவே பிறக்காது.
ஆ. இன்று ஆமா. பிறக்கவே இல்லை.
அப்படியே பிறந்தாலும் சரியே, அந்த குழந்தையானது இருக்காது.
பிறந்தாலும் தெரியாது, இருக்காது.
அப்படியே அந்த குழந்தை இருந்தாலும் சரியே, அந்த குழந்தையை ஈன்றெடுத்த தாயானவள் இருக்க மாட்டாள்.
இருந்தாலும் சரி இருக்க மாட்டாங்க.
அப்பேற்பட்ட மகத்துவமான நேரத்தில் அல்லவா நான் பிறந்தேன்.
பிறந்து
நான் பிறந்த மாத்திரத்திலேயே
ஆ.
என்னுடைய அழகை பார்த்து,
அழகை பார்த்து,
என்னுடைய அழகை பார்த்து, என்னுடைய அழகு
ஆஹா, எப்ப அழகு.
என்னது?
மன்மத மாரி இருக்கிறீங்க அழகு.
இந்த பூலோகமாகட்டும், இந்த சிறுவத்தூர் கிராமமாகட்டும், ஏன் அப்பேற்பட்ட அந்த தேவலோகங்களாகட்டும், என்னை போன்று அழகு வாய்ந்தவர்களை இந்த கூட்டத்தில் கொண்டு ஒரு ஆள்
ஆமா. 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 ஆ. ஒருத்தர் இல்லைங்க, ஒரு ஆளும் இல்லைங்க. உங்களை போல அழகு யாருமே இல்லைங்க, யாரும் கிடையாதுங்க, யாருமே கிடையாது.
அவ்வளோ அழகுங்க.
அப்பேற்பட்ட கரிய நிறம், குள்ளமான உயரம், சிவந்த விழிகள், செம்பட்டை முடிகள், அது மட்டுமா, என்னுடைய திறந்த புஜங்கள்,
ஆ. உயரம், ஆ. முடிகள், ஆ. புஜங்கள் புஜங்கள் புஜங்கள்
இதை அனைத்தையும் பார்த்து என்னை ஈன்றெடுத்த தாயாகப்பட்ட தாயாதேவியம்மனாகப்பட்டவர், ஆகா இது தெய்வம்சத்தில் பிறந்த குழந்தையோ, அல்லது இது பேயோ, இது பிசாசோ, இது ராட்சசம்சமோ, இப்பேற்பட்ட குழந்தையை கொண்டு சென்று தேவலோகத்திலே காண்பித்தோமானால்
பார்த்து ஆ. ஆ. பட்டவர் குழந்தையோ, பேயோ, இது பிசாசோ, ஆமா. கொண்டு சென்று காமிச்சோம்னால்
வீடியோ தானே ஓடுது,
நம்ம எல்லாம் எழமாட்டார்களா?
ஆஹா,
இப்பேற்பட்ட அகோரமான குழந்தையானது நமக்கு தேவை கிடையாது.
போயிட்டு தான் இருக்கேன். ஓடி
தேவை கிடையாது என்று.
அப்படி என்றல்லவோ என்னை பெற்று போட்ட இருள் சூழ்ந்த கங்குலாவிய வனத்திலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார் தாயாகப்பட்டவள்.
ஆமா. ஓடு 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 சென்று விட்டால். ஆமா.
நானோ தாயின் முகத்தை கூட பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது.
மகா பசியோட இல்லை வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமா.
அவ்வழியாகத்தானே பார்வதி தேவியாரோ பரம கடவுளும் படியிழந்து விட்டு யதாஸ்தானம் கைலாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆ. ஆ. படி அளந்து. ஆமாங்க.
பார்த்தார் பரம கடவுள், ஏதோ ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கின்றதே.
பரமக்கடவுள் பார்த்தார். கேட்கின்றது.
பார்வதியார் கேட்கின்றார், கேளுங்கள் சுவாமி, தாங்களோ இப்பேற்பட்ட அத்தனை ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடியவராயிற்றே.
ஆமா. சாமி, ஆமா.
ஆனால் இப்பேற்பட்ட இந்த ஆரண்யமான கானகத்திலே ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்கின்றதே, அந்த ஜீவனுக்கு தாங்கள் படியளக்கவில்லையா?
கானகத்தில் கேட்கின்றது. படி அளக்க வேண்டும்.
பார்வதியார் கேட்க, கேளும் பெண்ணே பார்வதா, அவன் அவன் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப
கேட்க பார்வதா, கேட்பன்
நித்தம் நித்தம் தவறாமல் படிக்கல்லவா படியளக்கக்கூடியவன் இந்த பரமேசன்.
பரமேசன்.
அந்த ஜீவனுக்கு மட்டும் நான் என்ன விட்டா இருப்பேன்?
ஆமா.
அப்படி என்று என்னை வந்து பார்க்க, ஆகா இந்த குழந்தையோ சாதாரண குழந்தை கிடையாது, இதுவோ சூரிய பகவானுக்கும் சாயா தேவி அம்மனுக்கும் பிறந்த குழந்தையாயிற்று.
பார்க்க குழந்தை கிடையாது, வந்தாச்சே
இந்த குழந்தையால் பலவித வினோதங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது.
நடக்க வேண்டும். ஆமா.
அப்படி என்று என்னை தூக்கி சென்று தேவலோகத்தை அடைந்து மும்மூர்த்தி தேவர்களை ஒன்றாகத்தானே சேர்த்து என் தாய் தந்தைகளை அழைத்து என் தாய் தந்திரத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது பெற்றவர்கள் இந்த குழந்தையை வளர்த்தே தீர வேண்டும், அதுதானே முறை.
ஆ. ஆ. அடைந்து சேர்த்து அடுத்து ஒப்படைக்கின்ற போது தீர வேண்டும். முறைதாங்க, அதேதான் முறை.
எனக்கு தெரியாது,
அப்படி என்று
ஆமா.
கேட்டு சொல்கிறேன்.
அப்பேற்பட்ட பெற்றோரிடத்திலே என்னை
ஆஹா.
8000 கொடுறான்.
ஒப்படைக்கின்ற பொழுது
ஆமா.
அதெல்லாம் கொடுத்தாங்க
ஒரு குழந்தை பிறந்ததே ஆனால் அந்த குழந்தைக்கு
ஆ
உனக்கு பயக்கல.
பெயர் சூட்ட வேண்டும் அல்லவா?
பேர் சுட்டு வேண்டதாம்.
ஆனபடியினால்
தொடக்கூடாது சாமி.
ஆமா.
நான் அதெல்லாம் நம்ம வீட்டு கொஞ்சம்
நான் என்ன கிழமை பிறந்தேன் என்று
வேற நான் ஏதோ
உட்காந்து
தெரிவித்தேன்.
பண்ண போ, ஏதோ பண்ண போ.
ஆஹா.
நான் என்ன கிழமை பிறந்தேன் என்று தெரிவித்தேன்.
சனிக்கிழமை.
நான் சனிக்கிழமை பிறந்த காரணத்தினால் எனக்கு நாமதேயம்
காரணத்தினால் ஆஹா சனிவாரதம் சனிவாரதம் சனிவாரதம்.
எனக்கோ சனி என்று நாமதேயத்தை வைத்து என்
பற்றி
அவங்க உங்களால் கை லைட்டாக கை காட்டான்.
தாய் தந்திரிடத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது அப்பொழுது அல்லவா என்னுடைய
ஒப்படைக்கின்ற போதாம்
நீயே கை காட்டு போ.
தாயின் முகத்தை நான் உற்று பார்த்தேன்.
உற்று பார்த்தேன்.
கொஞ்சம் கம்முனு இரு.
அதுவரைக்கும் நான் தாயின் முகத்தை பார்த்ததே கிடையாது.
ஆஹா. பார்த்ததே கிடையாது.
என் பார்வையானது என் தாயின் முகத்தில் பட்ட மாத்திரத்திலேயே அண்ணங்களுடைய
பார். ஆமா. முதல்
அப்பேற்பட்ட பொல்லாத பார்வையினுடைய பார்வை,
பார்வை
பார்வை.
அப்பேற்பட்ட தீட்சண்யமான பார்வையினுடைய பார்வை, நான் இருக்கும் இந்த இடத்தை விட என்னுடைய பார்வையானது எங்கு படுகின்றதோ, என்னுடைய பார்வையானது எங்கு படுகின்றதோ அங்கே நாசமாகிவிடும்.
பார்வை விடை படுகின்றதோ படுகின்றதோ. ஆவா.
அப்பேற்பட்ட பொல்லாத பார்வை என ஈன்றெடுத்த தாய்க்கே இப்பேற்பட்ட கதி என்றால் கேவலம் பூலோகத்திலே வாழக்கூடிய நர மானிடாக்களுக்கு என்னுடைய பார்வை பட்டதேயானால் என்ன கதி ஏற்படும்?
பார்வையில் எது என்றால் ஆமா பட்டதனால் ஆஹா.
யோசனை செய்து பார்க்க முடிகிறதா?
ஆமா
என் பார்வை உன் மீது பட வேண்டுமா?
தாய் பார்வை முடியல, அந்த பார்வை என்ன பண்ண முடியும்?
என் பார்வை உன் மீது பட வேண்டுமா?
ஆமா. வேணாம் சாமி, வேணாம் சாமி.
வேணாம் சாமி, பார்க்காத சாமி, நான் இருந்ததுன்னா பட்டதெல்லாம் போதும்.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
யாரும் சத்தம் போடக்கூடாது, அமைதியா பார்த்து கேளுங்க.
சாமி என்ன சொல்றாங்கிறத காதுல வாங்க.
சாமி என்ன சொல்றாங்க, ஏதோ ஏது சொல்றாங்கன்னு கேட்டுங்க.
அவருடைய பார்வை பட்டுச்சுன்னா அவ்வளவுதான், சத்தமே போடக்கூடாது.
ஆமா.
என்னை ஈன்றெடுத்த பெற்றோர்கள் என்னை நாளொரு மேனி பொழுது ஒண்ணமாகத்தானே வளர்த்து வருகின்ற பொழுது நானோ தாய் தந்தையருக்கே தலைவணங்க மாட்டேன்.
ஆ ஆமா. ஆஹா.
வணங்க மாட்டீங்க.
ஏன் சாமி?
வெற்று போட்டு கானகத்திலே விட்டு விட்டு வந்தார்கள்.
ஆமா.
ஆமா, அது கொடுக்க கூடாதுங்க.
அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்?
கொடுக்கூடாதாங்க.
அப்பேற்பட்ட பரம கடவுள் அல்லவா என்னை தூக்கி சென்றார்.
ஆ ஆ
தேவசபைக்கு அழைத்து தாய் தந்திடத்திலே ஒப்படைக்க கொடுத்தார்.
ஆ
ஆனபடியினால் நான் அந்த சதாசிவனையே சதா காலமும் நினைத்தல்லவா சிவ பூஜை செய்யக்கூடியவன்.
ஆமா.
காசிக்கு சென்றேன், விஸ்வலிங்கை பூஜை செய்தேன்.
ஆ ஆ
இப்பேற்பட்ட நவக்கர மண்டலத்துக்கு அதிபதியாக்கினார்.
ஆ
ஆயுள் காரகன் என்ற பட்டத்தை கொடுத்தார்.
கொடுத்தார்.
எந்த ஒரு ஜீவனை எப்பொழுது பிடிக்க வேண்டுமோ அப்பொழுது பிடித்தே தீர வேண்டும், யாரை எப்பொழுது விட வேண்டுமோ அப்பொழுது விட்டே தீர வேண்டும் என்ற கட்டளையோடு கடமை தவறாமல் பிடித்து வேலவனை வேங்க மரமாக்கி வைத்தேன்.
ஆ ஆ ஆ வேண்டும். ஆ ஆ ஆமா.
பிறகு கட்டை சொக்கதமை விற்க வைத்தேன்.
ஆ
ஆஹா.
அந்த சந்திரன் தன் கலையிழந்து தலைக்க செய்தேன்.
ஆ
அடிக்க செய்த
அந்த சங்கரனை பிச்சை தான் எடுக்க செய்தேன்.
எடுக்க செய்தீங்க,
ஆ
அந்த முல்லா ஐங்கரங்கும் வரவே செய்தேன்.
எது செய்தீங்க
அருமுனிவர் பத்தினியை கற்பழிய செய்தேன்.
செய்த.
சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஆமாங்க.
ஆமா சுவாமி.
இதுவரைக்கும் நான் யாருக்கும் விட்டதும் கிடையாது, இனிமேலும் தெரிய விட போவதும் கிடையாது.
சரிதான். கிடையாது.
அப்பயே ஏற்பட்ட பரம கடவுளையே நான் பிடித்த காரணத்தினால் சனியாகி இருந்த எனக்கு சனி ஈசன் என்ற பட்டத்தை கொடுத்தார்.
காரணத்தினால் ஆஹா கொடுத்தார்.
எப்படி தெரியுமா?
எப்படி சாமி?
நேற்று பேசுவதற்கு நேரம் போதவில்லை.
ஆமா ஆமா.
நான் பட்ட ஈஸ்வர பட்டம் நவக்கிரகங்களிலே யாருக்குமே இல்லாத பட்டம்.
ஆஹா பட்டம்.
அன்றைய காலகட்டத்திலே ஏழரை சனியாகத்தானே சிவபெருமானையே பிடிக்கும் காலம் வந்து விட்டது.
ஆஹா ஆ ஆமா.
நான் கடமை தவறாதவன்.
ஆ
அன்றைக்கு மும்மூர்த்தி தேவர்களும் கொடுத்த சட்டத்தையும் பட்டத்தையும் கையில் அவிழ்த்துக் கொண்டு கடமையை நிறைவேற்ற வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆமா.
தள்ளி உட்காருங்க.
சிவபெருமானை ஏழரை சனியாகத்தானே பிடிக்கும் காலம் வந்து விட்டபடியினால் நானோ கைலாசத்தை நோக்கி சென்றேன்.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. என்ன நவருங்க. ஆ சென்றீங்க.
பார்த்தார் பரமக்கடவுள், பெண்ணே பார்வதா, சனிநாகப்பட்டம் வந்து கொண்டிருக்கிறார்.
பரமக்கடவுள் பார்த்தார். பார்வதா வந்து கொண்டிருக்கிறார்.
அவனது பார்வையோ பொல்லாத பார்வை, அவனது பார்வையோ தீட்சண்யமான பார்வை.
பொல்லாத பார்வை, பார்வை. முன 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 என்ன சொல்றாங்க கேளு.
யூடியூப்ல போடணும் ரெக்கார்ட். கடமை தவறாமல் படிக்கு அன்றைக்கு அந்த பரமக்கடவுளையே பிடிக்கும் காலம் வந்து விட்டது அல்லவா?
ஆமா ஆமா.
கைலாசத்தை நோக்கி சென்றேன்.
ஆ ஆஹா ஆ
பார்த்தார் பரமக்கடவுள், ஏதேது நமக்கோ இப்பொழுது ஏழரை சனி ஆத்தானை பிடிக்கும் காலம் வந்து விட்டது.
வந்தது.
அந்த காரணத்தினால் இவன் பார்வையிலிருந்து நாம் தப்பித்தே தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஏழும் பெண்ணே பார்வதா, சனி அகப்பட்டவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆ தீர வேண்டும் ஆமா. பார்வதா வந்து கொண்டிருக்கிறார்.
அவனது பார்வையோ பொல்லாத பார்வை, அவனது பார்வையோ தீட்சண்யமான பார்வை.
பொல்லாத பார்வை, பார்வை.
அவன் பார்வையிலிருந்து நான் தப்பித்தே தீர வேண்டும்.
தப்பித்தே தீர வேண்டும்.
நான் இருக்கும் இடத்தை மட்டும் சொல்லிவிடாதே.
சொல்லிவிடாதே என்று வெடிபட்டு சென்று எப்படிங்க?
அப்படி என்று பார்வதியிடத்திலே விடைபெற்று ஆரண்யமான கானகம் சென்று, எப்பேற்பட்ட கானகம், இருள் சூழ்ந்த கங்குலாவிய வனம்.
ஆமா.
இந்த மாதிரி 50 போக்கஸ் லைட்டு போட்டா கூட அங்க வெளிச்சம் தெரியாது.
வெளிச்சம் தெரியாது,
50 ஆம்பளை பேர் வச்சு மைக்கு வச்சு பேசினாலும் சத்தம் கேட்காது.
சத்தம் கேட்காதுங்க.
அப்பேற்பட்ட ஒளி ஒளி கூட உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு இருள் சூழ்ந்த கங்குலாவிய வனம்.
ஆமா. பணம்
அந்த வனத்திற்கு உள்ளே புகுந்து பெரிய குகையை ஏற்படுத்தி அந்த குகைக்குள்ளே உள்ளே புகுந்து இவனோ குள்ளமான மனிதன் எப்படியா இருந்தாலும் சின்ன சந்து இருந்தாலும் வந்துருவான்.
புகுந்து ஏற்படுத்தி புகுந்து ஆமா வந்துருவார்.
ஆனபடியினால் அந்த வாயில் படியை பெரிய பாறை எடுத்து அடைத்து வைத்துக் கொண்டு 7.5 ஆண்டு காலங்கள் இஷ்டையில் அமர்ந்து விட்டார் சிவபெருமான்.
ஆமா. ஆ அடுத்து வச்சுக்கொண்டு சிவபெருமான்.
நானோ சிவனே என்று அந்த 7.5 ஆண்டு காலங்களும் அந்த வாயில் படியிலேயே அமர்ந்து விட்டேன்.
ஆ ஆமா அமர்ந்து விட்டீங்க.
7.5 ஆண்டு காலங்கள் முடிந்தது.
முடிஞ்சது.
வெளியேறினார் சிவபெருமான்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ சிஷ்யன்.
பாதம் வணங்கினேன். மகாபிரபு சர்வேசா, தங்களுடைய பக்தன், தங்களுடைய சிஷ்யன், உங்களுக்கு பாதம் வணங்குகிறேன்.
ஆமா.
எனக்கு வாழ்த்தி வழி அனுப்புங்கள். நான் நவக்கர மண்டலம் செல்லுகிறேன்.
அனுப்புங்க. செல்லுகிறேன்.
தாங்கள் இட்ட கட்டளையை சரியாகத்தானே நான் செய்து வர வேண்டிய கட்டளையில் இருக்கிறேன்.
ஆ இருக்கிறேன்.
எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள் என்றல்லவா பாதம் வணங்கினேன்.
பாதம் அடைந்தீங்க.
அப்பொழுது பார்த்தார் சிவபெருமான், அடே சனியா, உனக்கு என்ன கட்டளை இட்டிருந்தோம்?
சிவபெருமா பார்த்தார். ஆ ஆ
எந்த ஒரு ஜீவனாகட்டும் சரியே, ஆண்டவனை அப்பொழுதே பிடிக்க வேண்டும் என்றல்லவா கட்டளையிட்டிருந்தோம்.
சரி. கட்டளையிட்டோம்.
எனக்கோ 7.5 சனி ஆத்தானை பிடிக்கும் காலம்.
காலம்.
இந்த 7.5 ஆண்டு காலமா என்னை பிடிச்சி நீ சித்திரவதை பண்ணணும்.
ஆ பண்ணணும்.
நானும் இப்பொழுது சிவனேன்னு நிஷ்டையில இருந்தேன்.
ஆ
நீ என் வாசப்படியில உட்காந்து காவு காத்துட்டு வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு தென்னாட்டா சொல்றியே, நீ கடமை தவறி விட்டாய்,
காவு கொத்துண்டு சொல்றிய. தவறி விட்டார், கடமை தவறி விட்டார்.
இட்ட வேலையை நீ செய்யவில்லை.
ஆமா.
அப்படின்னு தெனாவட்டா பேசுறாரு.
ஆஹா.
பரம கடவுளுக்கே புத்தி மழுங்கி விட்ட.